அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி, வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக அத்தியாயம் பத்தொன்பது. நள்ளிரவில் நடந்தது. வேர் பிடுங்கப்பட்ட அல்லிக்கொடி நிலத்தில் காய்ந்து கிடப்பது போல் துவண்டு கிடந்தாள் பத்மாவதி. உறவுகள் பகையாகப் போகின்றன என்ற உணர்வு அவளை உருக்கி எடுத்துக்கொண்டிருந்தது. தர்மம் அதர்மம் என்பவை பற்றியெல்லாம் அவள் கேள்விப்பட்டிருக்கிறாள். தர்மத்தை காக்க கணவனை கொன்ற காப்பியத்தையும் அவள் படித்திருக்கிறாள். ஆனால் இல்லற வாழ்வின் தலைவாசலிலேயே தனக்கொரு பேரிடி காத்திருக்கும் என்று அவள் கனவிலும் கருதியதில்லை. துயரங்களின் தொடக்கம் கண்ணீரில்தான். ஆனால் அதுவே தொடர்கதையாகிவிட்டால் சிந்தனை செயலற்று போகிறது. வளமிழந்து கிடந்த பத்மாவதியை ஓரளவாவது சாப்பிட வைக்க வேண்டும் என்று தாவளி சகோதரிகள் முயன்றார்கள். அவளது துயரின் காரணத்தை அவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. இரண்டொரு தினங்களாக ரவிவர்மன் இல்லம் திரும்பாததை ஒரு ரகசியத்துக்கு அடிப்படையாக அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், அது அவர்களுக்கு பழக்கப்பட்ட ஒன்று. போருக்காக பிரிவதும் வாணிபத்திற்காக பிரிவதும் பரத்தையரை தேடி பிரிவதும் ஆடவருக்கு அனுமதிக்கப்பட்ட சம்பிரதாயங்கள். அந்த சம்பிரதாயங்களுக்கு தன் சகோதரன் விதிவிலக்கல்ல என்பதனை அவர்களும் அறிவார்கள். அந்த அனுபவம் பத்மாவதிக்கும் உண்டு. ஓலை ரகசியத்தை அறியாத அவர்கள் பத்மாவதியை தேற்ற முயன்றார்கள். சில துயரங்களைத்தான் வார்த்தைகள் சொல்லி தேற்ற முடியும். பரிமாறிக்கொள்ள முடியாத ரகசியங்களுக்கு பாஷை கிடையாது. அந்த பௌர்ணமி நிலவு ஒவ்வொரு நாளும் தேய்ந்து வந்தது. சமயங்களில் தனக்குத்தானே முணுமுணுத்தது. திடீரென்று வாய்விட்டு அழுதது. தம்பி மார்த்தாண்டவர்மனுக்கு ஆபத்து, மெல்லிளங்கோதைக்கு ஆபத்து. தான் ரகசியங்களை வெளியிட்டு அது நாயகனுக்கு தெரிந்துவிட்டால் தனக்கு ஆபத்து. நாயகனின் திட்டம் நம்பூதிரிகளுக்கு தெரிந்துவிட்டால் அது அவனுக்கே ஆபத்து. இவற்றில் எந்த ஆபத்தையும் அவளால் தாங்கிக் கொள்ள முடியாது. மனதிலே மழை இருக்கும்போது வயிற்றிலே பசி எப்படி தோன்றும்? அவள் பஞ்சனையில் படுக்கவில்லை. தரையிலே பாய் விரித்து படுத்திருந்தாள். பஞ்சனையில் சுகமான உறவு தொடங்கியவுடனே இந்த பகை உருவாவதற்கு பகவதி அம்மனே முடிவு செய்துவிட்ட பிறகு நாம் என்ன செய்ய முடியும் என்று ஆறுதல் கொள்ள முயன்றாள். கணவன் வரவில்லையே என்ற கவலையை விட வந்த பின்னால் என்ன நடக்குமோ என்ற கவலையே அதிகமாக இருந்தது.
இரவோடு இரவாக ஸ்ரீரங்கத்திற்கே புறப்பட்டு போய் சேரமான் பெருமாளின் காலில் விழுந்தாவது கதறலாமா என்று கூட கருதினாள். அனுபவித்தவர்கள் மட்டுமே அறியக்கூடிய அந்த ரகசிய துயரத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. நள்ளிரவில் அவளையும் மீறி அவள் கண்கள் மூடின. தூக்கம் கண்களை நன்றாக தழுவத் தொடங்கிய போது காலடி ஓசை கேட்டது. அவள் மெதுவாக கண்களை விழித்து பார்த்தாள். மங்கலான அந்த வெளிச்சத்தில் வெளுத்து போன அவள் கண்களில் ரவிவர்மனின் பயங்கரமான உருவம் தட்டுப்பட்டது. ஏழ விரும்பினாள், பயந்தாள். அழ விரும்பினாள், அலுப்புற்றிருந்தாள். உபசரிக்க விரும்பினாள், உள்ளச்சம் தடுத்தது. மௌனத்தில் அழுது கொண்டிருந்த அவள் கண்களில் மரண தேவதையே தோன்றியது போல் இருந்தது. கண்களை மூடினாள். இமைகள் நடுங்கின. மூடிய கண்களினாலேயே அவன் என்ன செய்கிறான் என்பதனை கவனித்தாள். தாவளி சகோதரிகள் மேன்மாடத்திலேயே தூங்கிவிட்டார்கள். ரவிவர்மன் அவளை லட்சியம் செய்யவில்லை. தன் ஆடைகளை மாற்றினான். போருக்கு செல்லும்போது மார்பில் அணியும் கவசத்தை எடுத்து அணிந்து கொண்டான். குறுக்கும் நெடுக்குமாக வைக்கப்பட்டிருந்த குருதி படிந்த இரண்டு வாட்களை எடுத்து ஒன்றை இடுப்பிலும் ஒன்றை கையிலும் வைத்து கொண்டான். அவனது செய்கைகளை ஜாடையாக கவனித்த பத்மாவதி முடிவான மரண பயத்திற்கு வந்துவிட்டாள். செயலற்ற நிலை. நடுங்கியபடியே கிடந்தது அந்த சிலை. ரவிவர்மன் வெளியேறும் காலடி ஓசை அந்த குடும்பத்தில் கேட்கும் கடைசி மணியோசை போல் அவளுக்கு பட்டது. முன்கூட்டியே திட்டமிட்டு யூஜியானாவை மதுரைக்கும் மாதவியை கொங்கு நாட்டிற்கும் அனுப்பி வைத்திருந்த ரவிவர்மன் குதிரையில் ஏறி மகோதை பட்டினத்தை நோக்கி பறந்தான். மகோதை பட்டினத்தில் பிரம்மாண்டமான ஒரு தென்னஞ்சோலைக்கு நடுவேதான் சேனை இருக்கை இருந்தது. அமைதியான காலங்களில் பெரும்பாலான சேனை வீரர்கள் இரவிலே தங்கள் இல்லத்திற்கு திரும்பி விடுவார்கள். திருமணம் ஆகாத சுமார் இரண்டாயிரம் சேனை வீரர்கள் மட்டுமே அந்த முகாமிலே தங்குவார்கள். அவர்களுக்கு என நியமிக்கப்பட்டிருந்த ஆறு காவல் தலைவர்களும் அங்கேயே தங்குவது வழக்கம். படை வீரர்களின் உணவு விடுதி மூடியிருந்தது. காற்றுக்காக சில வீரர்கள் பரந்த புல்வெளியில் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். சுமார் ஐம்பது வீரர்கள் கையிலே தீவெட்டி ஏந்தியபடி காவல் காத்து கொண்டிருந்தார்கள். ஒரு சிலர் ஒரு மூலையில் கணப்பு மூட்டியபடி ஆடி பாடிக் கொண்டிருந்தார்கள். காவல் தலைவர்கள் ஆறு பேரும் யாரையோ எதிர்பார்ப்பது போல் காணப்பட்டார்கள். அவர்கள் எதிர்பார்த்தது ரவிவர்மனையே. ஆறு காவல் தலைவர்களும் அவனது கையாட்களாக மாற்றப்பட்டிருந்தார்கள்.
மண்டபத்திலும் வெளியிலுமாக தூங்கிக் கொண்டிருந்த வீரர்களில் சுமார் ஆயிரம் பேர் உண்மையில் தூங்கவில்லை. மற்றவர்கள் தூங்குவதற்காக தாங்களும் தூங்குவது போல் நடித்து கொண்டிருந்தார்கள். இரவோடு இரவாக மார்த்தாண்டவர்மனையும் நாராயண நம்பூதிரியையும் தனித்தனியாக சிறைப்படுத்தி விடுவது என்பது ரவிவர்மனின் திட்டம். மூன்று காவல் தலைவர்களும் ஐநூறு படை வீரர்களும் நாராயண நம்பூதிரியின் இல்லத்தை வளைப்பதென்றும் மற்றவர்கள் அரண்மனையை வளைப்பதென்றும் ஏற்பாடு. காவல் தலைவர்கள் எதிர்பார்த்திருந்தபடி படை முகாமின் ஒரு மூலையில் வந்து இறங்கினான் ரவிவர்மன். வீரர்கள் தூங்கிக் கொண்டிருந்த இடத்திற்கும் அதற்கும் இடையே ஐயாயிரம் காலடி தூரம் இருக்கும். ஆறு பேரிடமும் ரகசியமாக ரவிவர்மன் ஏதோ பேசினான். அந்த ஆறு பேரும் ஆயிரம் படை வீரர்களையும் தனித்தனியாக எழுப்புவதற்கு புல்வெளிக்கும் மண்டபத்திற்கும் சென்றார்கள். எல்லோரும் எழுந்து வரும் வரை உட்காரலாம் என்று ஒரு தென்னை மரத்தின் ஓரமாக சாய்ந்து உட்கார்ந்தான் ரவிவர்மன். பளிச்சென்று மரங்களின் மேலிருந்து ஐம்பது பேர் குதித்தார்கள். ரவிவர்மன் வாளை கையில் எடுக்கும் முன்னே அவனை வளைத்தார்கள். கையில் கொண்டு வந்திருந்த சால்வைகளால் அவனை போர்த்தி இறுக கட்டினார்கள். அவனது குதிரையிலேயே தூக்கி வைத்தார்கள். ஓர் உருவம் அந்த குதிரையில் ஏறி அமர்ந்து கொண்டது. குதிரையை தொடர்ந்து அந்த ஐம்பது பேரும் ஓடினார்கள். குதிரை எல்லைப்புற சாவடிக்கு போய் சேர்ந்தது. வஞ்சியின் சிறைசாலையும் அங்கேதான் இருந்தது. அந்த ஐம்பது பேரும் அவனை சிறைசாலைக்கு கொண்டு வந்து கட்டுகளை அவிழ்த்து நிராயுதபாணியாக்கினார்கள். ஒரு தீவெட்டி அவன் முகத்துக்கு நேரே தோன்றிற்று. அந்த தீவெட்டியின் ஒளியில் அவன் முகம் மட்டும் தெரியவில்லை, அதை பிடித்திருந்த நாராயண நம்பூதிரியின் முகமும் தெரிந்தது. நாராயண நம்பூதிரி சொன்னார், எதிர்பார்த்தேன். ரவிவர்மன் சொன்னான், நானும் கூடத்தான். நான் கொஞ்சம் முந்திக் கொண்டு விட்டேன் இல்லையா? இல்லை, நான் கொஞ்சம் தாமதித்து விட்டேன். நீ இன்னும் சுறுசுறுப்பாக இயங்கி இருந்தாலும் இதுதான் நடந்திருக்கும். நம்பூதிரிகள் வாளெடுத்து பழகியவர்கள் அல்லர். நம்பியவர்களுக்கு தோள் கொடுத்து பழக்கப்பட்டவர்கள். வாளை விட கூர்மையான மூளை ஸ்ரீமன் நாராயணன் அவர்களுக்கு வழங்கிய பரிசு. ரவிவர்மா, உன்னை போலவே நானும் தூங்கி மூன்று நாட்கள் ஆகின்றன. மன்னர் பிரான் சொன்ன வார்த்தை என் கண்களில் இமையாய் நின்று மூட மறுக்கின்றன. மரணமே பெறுவதே ஆனாலும் நம்பூதிரி ராஜ விசுவாசி. நல்லது, அரசனாக எவன் இருக்கிறானோ அவனை விசுவாசிக்கிறீர்கள். அது மார்த்தாண்டவர்மனாக இல்லாமல் வேறு யாருமாக இருந்தால்?
இந்த பிரம்ம ரத்தத்தில் எவனுடைய ஜீவ அணுக்கள் கலந்திருக்கின்றனவோ அவனை மட்டுமே நான் நேசிப்பேன். நன்றி கொள்வது ரவிவர்மனுக்கு சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் நாராயண நம்பூதிரியின் மனத்தை விட்டு நன்றி பறந்தோடும் போது அவன் உயிரும் பறந்தோடிவிடும். தம்பிரான் சுவாமியின் ராஜ விசுவாசம் சரித்திரத்தில் எழுதப்பட வேண்டிய ஒன்று. சரித்திரம் எனக்காகவும் காத்திருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. ஒருவேளை அதை எழுதுகிறவன் நானாகவே இருக்கலாம். அதிர்ஷ்டவசமாக அதை பார்க்க நான் உயிரோடு இருக்க மாட்டேன். இறைவன் எதை எப்படி நிர்ணயிப்பான் என்பதும் சுவாமிகளுக்கு முன்கூட்டியே தெரியுமோ? தெரியும். சதுர்மறைகள் என்னும் கல்வெட்டுகளில் இருந்து நான் அவற்றை கற்றுக்கொண்டிருக்கிறேன். வேதங்கள் பல நேரங்களில் பொய் சொல்லியிருக்கின்றன. நீ படித்த அந்த வேதங்களை நான் படித்ததில்லை. தம்பிரான் சுவாமிகளுக்கு உள்ள இறை உணர்ச்சி எனக்கும் உண்டு. இறை உணர்வு உள்ளவன் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டான். சேரமான் பெருமாள் எனக்கிட்ட கட்டளையை நான் நிறைவேற்றுகிறேன் என்பது சுவாமிகளுக்கு தெரியுமா? தன் மகனிடமிருந்து மகுடத்தை பறிக்கும்படி அவர் உன்னை ஆணையிட்டாரா? உங்கள் கையிலிருந்து அவனை காப்பாற்ற வேண்டும் என்பதே அவர் எனக்கு இட்ட கட்டளை. நம் இருவருக்கும் ஒரே கட்டளையை இடுவதற்கு சேரமான் பெருமாள் ஒன்றும் பைத்தியக்காரர் அல்ல. ராஜ விசுவாசி ஸ்ரீலஸ்ரீ தம்பிரான் சுவாமிகளுக்கு ஒரு வேண்டுகோள். என்னை நீங்கள் வாதமிட கொண்டு வந்தீர்களா, சிறைப்படுத்த கொண்டு வந்தீர்களா? இரண்டுமே என் நோக்கமல்ல. வஞ்சத்தை தடுப்பது முதல் கடமை, வாதிட்டு பார்ப்பது இரண்டாவது கடமை, முடியவில்லையேல் சிறைப்படுத்துவது மூன்றாவது கடமை. உங்கள் நோக்கங்களிலிருந்து நீங்கள் பின்வாங்க மாட்டீர்கள் அல்லவா? நிச்சயமாக. நானும் அப்படியே. இந்த இடத்தில் நாராயண நம்பூதிரி ஓர் உரும் உருமினார். ரவிவர்மா, சேர நாட்டில் உனக்குள்ள ஆதரவு எனக்கு தெரியும். கொங்கு நாட்டிற்கும் பாண்டிய மண்டலத்திற்கும் நீ நங்கையரை அனுப்பிய காரணமும் புரியும். பட்டம் பதவி பெற நீ போட்டிருக்கும் திட்டங்களால் மார்த்தாண்டவர்மனின் உடம்பிலிருந்து ஒரு சொட்டு இரத்தமாவது சிந்துமானால் இந்த பிரம்ம ரத்தம் அதற்கு பதில் சொல்லும். இரத்தத்திற்கு இரத்தம், இரத்தத்திற்கு இரத்தம். இப்படி உருமிய நாராயண நம்பூதிரி அதற்கு மேல் ஒரு பதிலை ரவிவர்மனிடமிருந்து எதிர்பார்க்கவில்லை. ரவிவர்மனை மரியாதையோடு சிறைசாலைக்குள்ளே அழைத்து சென்றார்கள் காவலர்கள். நம்பூதிரி வெளியேறினார். அவரது குதிரை புறப்பட்ட காலடி ஓசை கேட்டதும் அங்கிருந்த காவலாளிகளும் ரவிவர்மனும் சேர்ந்து சிரித்தார்கள்.
அத்தியாயம் இருபது. மாங்கல்யம் தப்பியது. பொழுது விடிந்தபோது ரவிவர்மன் சிறைப்பட்ட செய்தி வஞ்சி நகரம் முழுவதற்கும் தெரிந்த செய்தியாகவே ஆகியிருந்தது. இரவிலே ரவிவர்மனால் தயார் செய்யப்பட்ட ஐநூறு படை வீரர்களும் அவன் இருந்த இடத்தில் அவனை காணாததால் சந்தேகம் அடைந்து இரண்டு ஒற்றர்களை அனுப்பி பார்த்தபோது ரவிவர்மன் சிறைசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது தெரிந்தது. ஐநூறு பேருக்கு தெரிந்த ரகசியம் அதிகாலையில் வஞ்சி நகரம் முழுவதற்கும் தெரிந்ததில் வியப்பென்ன? ஆனால் அந்த ஐநூறு பேரும் அரண்மனையை வளைப்பதாக இருந்த மற்ற ஐநூறு பேரும் ரவிவர்மனை விடுவிப்பதற்கு எந்த முயற்சியும் செய்யவில்லை. அதற்கான உத்தரவையும் ரவிவர்மனிடமிருந்தே எதிர்பார்த்தார்கள். கணவன் போர்க்களத்தில் சென்றதிலிருந்து கண்மூடாமல் இருந்த பத்மாவதியும் இந்த செய்தியை அறிந்து கொண்டாள். கடை தெருவிலும் அங்கும் இங்குமாக பேசப்பட்ட பேச்சுக்கள் தாவளி சகோதரிகளுக்கும் செய்தியை தெரிவித்துவிட்டன. அவர்கள் கண் கலங்கினார்கள். அரசியல் விளையாட்டுகளில் என்ன நடந்தது என்பதனை அவர்கள் அறிய மாட்டார்கள். இன்னதுதான் நடந்தது என்பதனை தெரிந்து கொண்டாலும் அவர்களால் என்ன செய்ய முடியும்? நாயகனை செம்மையாக வைத்திருக்க யோகிதையில்லாதவன் என்ற பத்மாவதியை ஏசினாள் சாலியூர் தாவளி. மூரினூர் தாவலியோ பகவதி அம்மா பகவதி அம்மா என்று புலம்பிக் கொண்டே இருந்தாள். அவர்கள் ரவிவர்மனை நேசித்த அளவுக்கு மார்த்தாண்டவர்மனையும் நேசித்தார்கள். இதிலே தாங்கள் செய்யக்கூடியது என்ன என்று யாருக்கும் புலனாகவில்லை. அவர்கள் இப்போதுதான் கவலைப்பட ஆரம்பித்தார்கள். ஆனால் பத்மாவதியின் கவலை தொடங்கி மூன்று நாட்கள் ஆகிவிட்டதால் அவள் தெளிந்த நிலைக்கு திரும்பியிருந்தாள். கவலையின் அளவு கையளவாக இருக்கும் வரைதான் கண்ணீருக்கும் வேலை. அது மலையளவாகும்போது மனமும் மரத்து போகும். முதலில் கொதிக்கும் போதுதான் பால் பாத்திரத்தை விட்டு வெளியேறுகிறது. முற்ற கொதித்தால் வற்றி போகிறது. நிற்கின்றவரைதான் தென்னை மரத்திற்கு புயலை கண்டு பயம். அதுவே விழுந்துவிட்ட பிறகு எந்த புயல் அதை என்ன செய்ய முடியும்? இன்னது செய்தால் சரியாக இருக்கும் என்ற புத்தி கூர்மைதான் பத்மாவதிக்கு அப்போது இல்லையே தவிர என்ன செய்யலாம் என்று யோசிக்கும் அமைதி இருந்தது. கஷ்டமான காலங்களில் முட்டாள்தனமான யோசனைகள் கூட கெட்டிக்காரத்தனமாக தோன்றும். முயன்று பார்த்த பிறகுதான் அவை முட்டாள்தனமானவை என்று புரியும்.
பத்மாவதி உடனேயே மெல்லிளங்கோதையை பார்க்க விரும்பினாள். உடனே ரதத்தை தயார் செய்யும்படி சேவகர்களிடம் கூறினாள். எங்கே புறப்படுகிறாய் என்று கேட்டாள் பள்ளி விருத்தி தாவளி. என் கணவரை விடுவிப்பதற்கு எது சரியான வழியோ அந்த வழியை தேடி புறப்படுகிறேன் என்றாள் பத்மாவதி. ஆத்திரத்துடன் இடையிலும் புதிய கண்ணகி புறப்படுகிறாள் என்று கேலி பேசினாள் மூரினூர் தாவளி. பத்மாவதி அதை பொருட்படுத்தவில்லை. ரதத்தில் ஏறி அமர்ந்தாள். அரண்மனை அந்தப்புரத்திற்குள் அவள் நுழையும் போது முகம் வெளிறிய நிலையில் குளிக்காமல் உட்கார்ந்திருந்தாள் மெல்லிளங்கோதை. மார்த்தாண்டவர்மன் அங்கே இல்லை. பத்மாவதியை பார்த்ததும் அவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். கொஞ்ச நேரம் நின்றாள் பத்மாவதி. கோதை அவளை உட்கார சொல்லவில்லை. நான் வீடு தேடி வந்திருக்கிறேன் என்று நினைவுபடுத்தினாள் பத்மாவதி. நான் அழைக்கவில்லையே என்றாள் கோதை. சிலரை வறுமை அழைக்காத வீட்டிற்கு போக சொல்லுகிறது. கவலை சிலரை அதற்கு தூண்டுகிறது. ஆதரவற்றவர்கள் அதற்கு துணிந்து விடுகிறார்கள் என்றாள் பத்மாவதி. வஞ்சகர்கள் வாசற்படியிலேயே காத்து கிடக்கிறார்கள். என்ன செய்வது? வஞ்சிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு வரவேற்பு உபசாரமா நடத்த முடியும் என்றாள் கோதை. வஞ்சத்திலோ துரோகத்திலோ எனக்கும் உனக்கும் சம்பந்தமில்லை. நீ சூடிக்கொண்ட புஷ்பங்களிலே அதற்கு சம்பந்தம் இருக்கிறது. பாவமோ புண்ணியமோ இது பகவதி அம்மன் கொடுத்தது. நாயகன் வஞ்சித்து கொல்லப்பட்ட போது சினந்து எழுந்து பழிக்கு பழி வாங்க மதுரையே எரித்தவள் பகவதி. அவள் இந்த பாவத்தை செய்திருக்க மாட்டாள். இது அவள் தான் செய்தது என்றால் நேற்றிரவு என் புஷ்பங்கள் பறிபோயிருக்கும். இந்த வார்த்தைகளில் பத்மாவதியின் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. என் தம்பிக்கு அந்த கதி வராது என்றாள். உன் பாசம் நன்றாகத்தான் இருக்கிறது. உன் கணவனுக்கு அந்த கதி வரக்கூடாது என்பதற்காகத்தானே நீ இங்கு வந்திருக்கிறாய். நம் இருவருக்கும் முண்டு கொடுத்த நம் மூதாதையர் உத்தமர்களாக இருந்தால் என் கணவனுக்கு அந்த கதி வராது, என் தம்பிக்கும் அந்த கதி வராது. அப்படி வந்தால் யாரை யார் தேற்றப் போகிறோம்? மதுரை மன்னன் இறந்தது கேட்டு மானினத்தில் நானும் ஒன்றென தானும் இறந்தாளே கோப்பெருந்தேவி. அவள் பாண்டிய நாட்டிலே பிறந்தவள், நான் சேர நாட்டிலே பிறந்தவள், அவ்வளவுதான் என்றாள் கோதை. என்ன நடந்தது, எதை செய்வதற்கு முயற்சி நடந்தது என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் கல்லேயாயினும் அவர் என் கணவர். நான்கு சுவர்களுக்கு நடுவே இல்லறம் என்ற பெயரில் சில ஆண்டுகள் சிறைப்பட்டு கிடந்தபோது அது எனக்கு துன்பமாக இல்லை. இன்று நான் கேட்ட செய்தி என் கண்களில் இருந்து கண்ணீரையெல்லாம் போக்கடித்து விட்டது. இதே செய்தியை உன் கணவரை பற்றி நீ கேட்டால் உன் மனம் எப்படி இருக்கும் என்பதனை எண்ணி பார்த்தாவது என் மீது இரக்கப்படு என்றாள் பத்மாவதி.
நான் அந்த செய்தியை கேட்டிருக்க வேண்டியவள்தான். பகவதி அம்மன் எனக்கு கொடுத்த குங்குமம் அந்த செய்தியை திசை மாற்றி உன் வீட்டிற்கு அனுப்பியிருக்கிறது என்றாள் கோதை. இரவு அவர் புறப்பட்டது எனக்கு தெரியும். எங்கு போனார், எதற்காக போனார் என்பது எனக்கு தெரியாது. பகவதியின் மீது ஆணை. இரவு அவர் என்ன செய்ய முயற்சி செய்தார் என்பதனையும் நான் அறிய மாட்டேன் என்றாள் பத்மாவதி. இதில் விளக்கம் என்ன தேவை? அரசு கட்டிலில் இருக்கிறார் உன் தம்பி. அதை அபகரிக்க நினைத்தார் உன் கணவர். முரசு கொட்டி போருக்கு அழைத்தாரா? முறைப்படியாவது களத்திற்கு வந்தாரா? பின்புறமிருந்து தாக்க முயன்றார். பேடிமையால் வெற்றி பெற நினைத்தார். தென்புறத்தில் ஒரு மீனாட்சியும் மேற்புறத்தில் ஒரு பகவதியும் தம் பலத்தில் என்னை வைத்திருந்ததால் என் மாங்கல்யம் தப்பியது. விளக்கம் போதுமா? இன்னும் விவரம் வேண்டுமா என்றாள் கோதை. தலை குனிந்தபடியே நின்ற பத்மாவதியின் கண்கள் தாரை தாரையாக கண்ணீரை வடித்தன. ஆம், மனம் மீண்டும் அழ ஆரம்பித்தது. அவரை என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டாள் பத்மாவதி. சிரசேதம் செய்ய மாட்டார்கள், நீ கவலைப்படாதே என்றாள் கோதை. விளங்கும்படி சொல்லக்கூடாதா என்று கெஞ்சினாள் பத்மாவதி. நான் சொல்கிறேன் என்றபடி உள்ளே நுழைந்தான் மார்த்தாண்டவர்மன். மேலும் என்ன நடந்தது என்பதனை அடுத்த பகுதியில் பார்க்கலாம் நண்பர்களே.